எல்லா புகழும் இறைவனுக்கே. சுருளீஸ்வரர் பாடல். அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரா, அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரா, வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரா, வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரா, கண் போல மக்கள் எல்லாம் காத்திடையா, பொன்பொருளை அள்ளி அள்ளி தந்திடையா, கண் போல மக்கள் எல்லாம் காத்திடையா, பொன்பொருளை அள்ளி அள்ளி தந்திடையா, அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரம், வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரம், நம்பினோர்க்கு நடராஜனாய் வலம் வருவாய், நம்பாத பேர்களுக்கும் துணை வருவாய். நம்பினோர்க்கு நடராஜனாய் வலம் வருவாய், நம்பாத பேர்களுக்கும் துணை வருவாய். உன் படைப்பால் இவ்வுலகம் உருவானது, உன் படைப்பால் இவ்வுலகம் உருவானது, நல் எண்ணம் கொண்டால் வாழ்வு என்று உயர்வானது, நல் எண்ணம் கொண்டால் வாழ்வு என்று உயர்வானது. அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரம், வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரம், என்ன வரம் கேட்டாலும் கொடுத்திடும் தந்தை, எது வந்தாலும் தாங்கி கொண்டு வாழ வைக்கும் விந்தை. என்ன வரம் கேட்டாலும் கொடுத்திடும் தந்தை, எது வந்தாலும் தாங்கி கொண்டு வாழ வைக்கும் விந்தை. அன்பு என்னும் சொல்லுக்கு அடிபணியும் ஆண்டவா, அன்பு என்னும் சொல்லுக்கு அடிபணியும் ஆண்டவா, அனுதினமும் உன்னை வணங்கி என்னாலும் வேண்டவாம், அனுதினமும் உன்னை வணங்கி என்னாலும் வேண்டவாம். அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரா, வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரா. எங்கும் நிறைந்த இறைவா உன் கருணை ரொம்ப பெரியது, எங்கும் நிறைந்த இறைவா உன் கருணை ரொம்ப பெரியது. ஏழ்பிறப்பும் வணங்கும் போது அந்த கடமை கூட சிறியது, ஏழ்பிறப்பும் வணங்கும் போது அந்த கடமை கூட சிறியது. நான்கு யுகம் உன்னை போற்றி வணங்குதையா, நான்கு யுகம் உன்னை போற்றி வணங்குதையா, உன்னை வணங்கும் போது எல்லா நலன்கள் கிடைக்குதையா, உன்னை வணங்கும் போது எல்லா நலன்களும் கிடைக்குதையா. அகிலமெல்லாம் ஆளுகின்ற அழகேஸ்வரா, வடுகப்பட்டியில் அமைந்த எங்கள் சுருளீஸ்வரா, கண் போல மக்கள் எல்லாம் காத்திடையா, பொன்பொருளை அள்ளி அள்ளி தந்திடையா. எல்லாம் இறைவன் செயல்.